ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வருமானம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் ஒரு கொஞ்சம் மணி நேரம் தான் அவங்க உழைச்சிருப்பாங்க, அதாவது ஸ்மார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அவங்க கையில் பார்த்திங்கன்னா பயங்கரமான பணம் இருக்கும். அப்போ இந்த கடினமாக உழைச்சவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, எனக்கு மட்டும்தான் இப்படி இருக்குது பணம், நான் எவ்வளோ வேலை பார்க்குறேன், ஆனால் கடவுள் எனக்கு பணம் கொடுக்க மாட்டுறாரு, ஆனால் கொஞ்ச நேரம் வேலை பார்க்குறவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. இந்த மாதிரி பணத்துக்கு மேலே நம்ம மைண்ட் செட் வச்சுருப்போம். பணத்தை நம்ம பார்க்குற விதம் தாங்க. பணத்தை அவநம்பிக்கையாக படக்கூடாது. அதாவது பணம் எனக்கு வராது, பணம் எனக்கெல்லாம் கிடைக்காது, அது ரொம்ப பெரியது, அது என்கிட்ட வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்ற எண்ணங்களெல்லாம் விட்டுறணும். பணம் எனக்கு கிடைக்கும் அந்த நம்பிக்கை இருக்கணும். பணத்தை பொறுத்தவரையும் ஏராளமானதாக இருக்கணுங்க. இந்த உலகத்தில் மரங்கள் எவ்வளோ நிறைய இருக்குது, அது மாதிரி பணத்தை எண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு பணம் இந்த பிரபஞ்சத்தில் கொட்டி கிடக்கு. அப்போ நம்மளோட மைண்ட் செட்டில் எடுத்துகிட்டு போகணும், பணம் வந்து இந்த உலகத்தில் கொட்டி கிடக்கு, அதனால என்கிட்டையும் வரும் அப்படின்ற எண்ணத்தை கொண்டு வரணும். அதனால பணம் என்கிட்ட இல்லை அப்படின்ற தாட்டை ஃபஸ்ட்டு விடணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற அந்த உருவானாலும் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கையாக இருக்கணும். என்கிட்ட வந்து லட்சக்கணக்கில் இல்லை அப்படின்ற கவலைப்படக்கூடாது. எனக்காண்டி ஒரு ரூபாயாச்சும் இருக்குது. அதாவது நம்ம வந்து எப்பயுமே பற்றாக்குறையோடு இருக்கக்கூடாதுங்க. பணத்தை பொறுத்தவரையும் லேக்கை திங்க் பண்ணக்கூடாது. அதாவது பொறாமப்படக்கூடாது. பணம் மற்றவங்ககிட்ட இருக்குது நம்மக்கிட்ட இல்லை அப்படின்ற எண்ணத்தை விட்டுறணும். பணத்தை பொறுத்தவரையும் எப்பயுமே அபண்டண்ட்டாக திங்க் அபண்டண்ட்டாக திங்க் பண்ணணும். என்கிட்ட இருக்குது, என்கிட்ட நிறையாவே இருக்குது, அந்த மாதிரி திங்க் பண்ணணும். பணத்தை எப்பயுமே செலவு பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஐயோ நம்மளோட காசு போயிருமே அப்படின்னு ஏக்கத்தோடு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஏக்கத்தோடு இருந்தீங்கன்னா பணம் உங்ககிட்ட வரவே வராது. பணத்தை செலவு பண்ணி பொருள் தானே வாங்குறீங்க, நம்மளோட சந்தோஷத்துக்காண்டி தானே வாங்குறீங்க. அந்த பொருள் வாங்குறப்ப சந்தோஷப்படுறப்ப பணம் கொடுக்குறப்பையும் சந்தோஷமாக கொடுக்கணும். அப்போ தான் அந்த பணம் திருப்பி நம்மக்கிட்ட வர்றதுக்கு எதிர்பார்ப்போடு இருக்கும். பணத்துக்கு நிறைய பழமொழிகள்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. பணம் மரத்துலையா காய்க்குது, பணம் என்றால் பிணம் கூட வாய் திறக்கும். இந்த மாதிரி பணத்தை அவமரியாதை பண்ணியிருப்போம். இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. பணம் நிறைய வச்சுருந்தா அவன் நியாயமாக சம்பாதிச்சிருக்க மாட்டான், அதனால தான் அவன்கிட்ட நிறையா பணம் இருக்குது அப்படின்னு அடுத்தவங்களும் தப்பாகவும் பேசக்கூடாது. எப்பயுமே பணத்துக்கு நன்றி உணர்வோடு இருக்கணும். நம்மக்கிட்ட வர்ற பணத்துக்கு என்னைக்காச்சும் நீங்கள் இந்த பணம் எனக்கு கிடைச்சதுக்கு நன்றின்னு சொல்லி பார்த்துருக்கீங்களா? அப்படி உங்கள் பர்ஸில் உள்ள பணத்தை நீங்கள் பார்த்துட்டு இந்த பணத்தை நீங்கள் திருப்பி யாருக்கிட்டையும் கொடுக்குறப்ப இந்த பணம் எனக்கு கிடைச்சதுக்கு நன்றி அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக அடுத்து அந்த பணம் வந்து உங்களை தேடும். நம்மளுக்காண்டி ஒரு நன்றி உணர்வோடு இருந்தாங்களே அப்படின்ட்டு திரும்பி அந்த பணம் உங்ககிட்டே வர ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கும்.
பணன்றதை ஒரு காந்த விஷயம் மாதிரி தான். நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் அந்த பணம் உங்ககிட்ட ஒட்ட வரும். பணத்தை பற்றி உள்ள பயத்தை குறைக்கணுங்க. பணம் வந்து நம்மளுக்கு கிடைக்காது, அதெல்லாம் பெரியவங்களுக்கு தான் கிடைக்கும். நம்மளாம் ஒரு சின்ன மிடில் கிளாஸ் ஃபேமிலி அந்த மாதிரி நம்ம நினைக்கக்கூடாது. இப்போ ஒரு சின்ன பணம் இருக்குது, ஆனால் அந்த பணத்தை நம்ம கண்டுக்காமல் எனக்கு இவ்வளோ பணம் வந்தால் தான் நான் ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப தப்பு. சின்ன பணத்துக்கே நம்ம ரொம்ப சந்தோஷப்படணும். அப்படி சந்தோஷப்பட்டோம்னா நம்மக்கிட்ட பெரிய பணம் தானாக ஓடி வரும். இப்போது சப்போஸ் உங்களுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்னா அது உங்களுக்கு லாபம் தானே. அந்த இடத்துல நீங்கள் சந்தோஷப்படுங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பணம் கண்டிப்பாக வரும். இப்போலாம் பார்த்தீங்கன்னா செலவு பண்ணுறவங்க கையில் எப்படியா இருந்தாலும் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவங்க வந்து ஹாப்பியாக சந்தோஷமாக செலவு பண்ணுறாங்க, அதனால அவங்க கையில் பணம் புழங்கிக்கிட்டே இருக்கும். இப்போ சப்போஸ் உங்களுக்கு ஒருத்தவங்க கிஃப்ட்டு கொடுக்குறாங்க, அது உங்களுக்கு பிடிச்ச பொருளை கிஃப்டாக கொடுக்குறப்ப நீங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருப்பீங்க. ஜிபேயில் பணம் சென்ட் பண்ணுறீங்க, அப்போ அவங்க வந்து அந்த ரிவார்ட்ஸ் பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்க, அதில் உங்களுக்கு ஒரு டூ ருபீஸ் ஒரு சிக்ஸ் ருபீஸ் வந்தால் நீங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருப்பீங்க. ஒன்றுமே வராதப்ப அந்த சிக்ஸ் ருபீஸ் வந்துச்சுன்னா ஐ நம்மளுக்கு ஒரு சிக்ஸ் ருபீஸ் வந்துருச்சு அப்படின்னு ஹாப்பியாக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் பணத்து மேலே நீங்கள் சந்தோஷப்பட்டீங்கன்னா பணம் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். பணம் சேர்ப்பது எதுக்கு? செலவு பண்ணுறதுக்கு தான். செலவு பண்ணாமல் ரொம்ப கஞ்சமாக இருந்தீங்கன்னா அந்த பணம் சேர்த்து என்ன பிரயோஜனம்? எந்த ஹாப்பினஸ்ஸுமே அனுபவிக்காமல் இருந்தீங்கன்னா அந்த பணத்தை வச்சு என்ன பண்ண முடியும்? பணம் சேர்க்கணும், அதே அளவு செலவும் பண்ணணும். எப்பயுமே என்கிட்ட பணம் இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என்கிட்ட மட்டும் பணம் இல்லாமல் இருக்குது, இந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் வைக்காதீங்க. பணம் மேலே தேவைக்கு அதிகமான பணம் என்கிட்ட இருக்குது அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி அந்த மாதிரி நீங்கள் சொல்லி பாருங்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் நைட்டு தூங்குறப்ப உங்களுக்கு லைஃப்பில் வந்து நீங்கள் எப்படியெல்லாம் வாழணும், பணம் இருந்துச்சுன்னா நீங்கள் எப்படியெல்லாம் வாழுவீங்க அந்த மாதிரி இமேஜின் பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கடன். கடன் இருக்குது, இவ்வளோ கடனை நான் எப்படி அடைப்பேன் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. கடன் அவ்வளோ இருந்துச்சுன்னா பரவாயில்ல, அந்த கடனை அடைக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ சம்பாதிக்கணும் அப்படின்றத தான் நம்ம யோசிக்கணும். அதை நம்ம யோசிக்க யோசிக்க, நம்ம சம்பாதிக்கிறதை யோசிக்க யோசிக்க நம்மளோட கடன் கண்டிப்பாக குறைஞ்சிடும். அதனால எப்பயுமே கடன் இருக்கிறத மைண்டுக்கு ஒரு பெரிய விஷயமா எடுத்துகிட்டு போகக்கூடாது, சம்பாதிக்கணுன்றதை தான் பெரிய விஷயமா எடுத்துகிட்டு போகணும். பணன்றது ஒரு மூச்சு காற்று மாதிரி தான். மூச்சு காற்றை நீங்கள் அடைச்சி அடைச்சி வைக்க முடியுமா? அது மாதிரி பணத்தை நீங்கள் அடைச்சி அடைச்சி வச்சிங்கன்னா பணத்துக்கு பிடிக்காதுங்க. பணத்தை எப்பயுமே ஃப்ரீயாக விடணுங்க. பணத்தை எப்பயுமே ஒரு பாக்ஸுக்குள்ளே நீங்கள் அடைச்சி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, பணம் வந்து என்னடா நம்மளை இப்படி பண்ணியிருக்காங்களே அப்படின்னு நினச்சி வராது.
பணத்தை நீங்கள் எல்லா இடத்துலையும் செலவு பண்ணி பாருங்கள், உங்ககிட்ட பணம் உங்ககிட்ட அப்படி வரும். பணம் இல்லைன்ற எப்பயுமே கவலைப்படக்கூடாது. என்கிட்ட ஒரு ரூபா இருந்தாலும் என்கிட்ட பணம் இருக்குது அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோடு இருக்கணும். எப்பயுமே பணம் என்கிட்ட தேவைக்கு அதிகமாகவே இருக்குது அப்படின்ற எண்ணம் நம்ம மனசில் எப்பயுமே இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா குறிக்கோளாக பணம் இருக்கக்கூடாது. நம்ம லைஃப்பில் பல அச்சீவ்மெண்ட்ஸ் இருக்கும், ஆனால் பணம் சம்பாதிக்கிறதே ஒரு அச்சீவ்மெண்ட்டாக நம்ம வைக்கக்கூடாது. பணத்தை மட்டும் சேமித்து வச்சு நம்மளோட ஆசைகளை அடக்கி வைக்கக்கூடாது. இப்போ நீங்கள் பணத்தை நிறைய சம்பாதிக்கிறீங்க, அந்த சம்பாதிச்சுட்டு உங்களுக்கு ரிலாக்ஸேஷனே இல்லை. அப்போ உங்களோட மைண்டு என்ன ஆகும்? டிப்ரெஷன் ஆகும். ஒரு இயர்லி நீங்கள் வந்து ஒரு ட்ரிப்பு போகிறீங்க, அந்த ஹாப்பினஸ் வந்து உங்களால் எவ்வளோ பணம் கொடுத்தாலும் வாங்க முடியுமா? கண்டிப்பாக வாங்க முடியாது. அந்த என்ஜாய்மெண்ட்டு, உங்களோட ஃபேமிலியோட வந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணது, உங்களுக்கு உங்களோட பிடிச்சவங்களோட நீங்கள் இருந்தது, இதெல்லாம் நீங்கள் மறக்க முடியுமா? நீங்கள் எத்தனை நாள் கழிச்சுனாலும் இந்த ஊருக்கு நாங்கள் போனோம் அப்படின்ற அந்த ஹாப்பினஸ் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அந்த பணம் வந்து நீங்கள் அடைச்சி வச்சு சேமித்து வச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை. அதை சந்தோஷமாக செலவு பண்ணணும். இப்போ சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயசுலேருந்து சம்பாதிப்பாங்க. அவங்க சம்பாரித்து சம்பாரித்து நிறைய சொத்து வாங்குவாங்க, நிறைய எல்லாமே ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே வாங்குவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த செலவு பண்ணால் காசு செலவாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலி எங்கேயும் கூட்டிகிட்டு போகாமல் அவங்களும் ஹாப்பினஸ் இல்லாமல் இந்த மாதிரி இருப்பாங்க. சம்பாரித்து வச்சா அறுபது வயசுக்கு மேலே நம்ம எல்லா இடத்துக்கும் போகலாம் அப்படின்னு ஒரு ஒரு சில மனிதர்கள் நினச்சிருப்பாங்க. அப்போ நினைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவங்க கையில் காசு இருக்கும், ஆனால் அவங்களால போகிறதுக்கு அவங்களோட உடல்நிலை சரி இருக்காது. அவங்க கையில் காசு இருக்கும், ஆனால் அவங்க போகிறதுக்கு அவங்களோட உடல்நிலை சரி இருக்காது. அப்போ அந்த காசை சம்பாரித்து என்ன பிரயோஜனம்? ஒன்றுமே கிடையாது. இன்னும் சில மனிதர்கள் இருப்பாங்க, சம்பாதிப்பாங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை பணத்தை ஒதுக்கி வைப்பாங்க, அதில் ஃபேமிலி ட்ரிப் போவாங்க. அப்போ அவங்களுக்கு சம்பாரித்த திருப்தியும் இருக்கும், ஃபேமிலியோட என்ஜாய் பண்ண திருப்தியும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.